Hi friends, வணக்கம். நான் Kadhal Manasu, இது உங்கள் கவின் ராஜாங்கம். காதல் பற்றி, காதல் தோல்விகள் பற்றி, லைஃப் பற்றி, அதில் இருக்கிற பிரச்சனைகள், தீர்வுகள் எல்லாம் பார்த்துட்டு பேசிகிட்ருக்கோம். காதல் தோல்வி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய வலி தான். யோசித்து பார்க்கும்போது தான் தெரியுது அது எவ்வளோ பெரிய ரணம் அப்படின்னு. யோசிக்கும்போது இவ்வளோ வலிக்கும்னா, இப்படி ஒரு வேதனை கொடுக்கும் அப்படின்னா, அதுவாகவே வாழ்ந்துட்டுருக்கிறவங்களுக்கு எப்படி வாழ்க்கை ஒரு நரகமாக இருக்கும் அப்படிங்கிறத அதை உணர்ந்தவங்களால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நமக்கு எப்படி இப்படி ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு முழு காரணம் நம்மளாக தான் இருப்போம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் நமக்கு இப்படிலாம் தெரியாமல் போச்சு. ஏன் இப்படி நம்ம இருக்கோம்? நமக்கு இப்படிலாம் நடக்கும்னு தெரியுமா? நம்ம எப்பயுமே ஒரு லாங் டைமான சிந்தனையிலிருந்து ஒரு சின்ன குறுகிய ஒரு சிந்தனையிலேயே வாழ்ந்துட்டோம் இந்த காதலுக்குள்ள. காதலுங்கிறது ஒரு நீண்ட அன்பு, ஒரு நீண்ட சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை ரொம்ப சுருக்கிட்டோம். ரெண்டு பேருக்கு மட்டுமே ஆக்கிட்டோம். ரெண்டு பேருக்கு மட்டுமே கிடைச்ச அந்த விஷயத்தில் மட்டுமே சந்தோஷப்பட்டு இதுதான் வாழ்க்கை, இது அப்படியே தொடரும் அப்படின்னு நம்பிட்டோம். அதனால தான் இந்த பிரச்சனை. ஒருவேளை நம்ம அதை நம்பாமல் இருந்தோம் அப்படின்னா, இந்த காதல் இப்படிப்பட்டதில்லை, இவ்வளவு சந்தோஷம் கொடுக்குற இந்த காதல் நாளைக்கு அப்படியே திரும்பும்போது, இல்லை இந்த காதலுடைய அடுத்த பக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருந்தோம்னா இன்னைக்கு இப்படி ஒரு வழியில் நம்ம உட்கார மாட்டோம். யோசிக்கிற ஒரு புத்தியை மறைச்சிட்டு வெறும் சந்தோஷத்தை மட்டுமே சுவைக்கிறதுக்காக கொடுத்தது தான் இந்த காதல். உண்மையான காதலுக்கு கிடைக்கிற பரிசு இதுதான் அப்படின்னா அதை நம்ம ஏற்று தானே ஆகணும். பொய்யான காதல்கள் சந்தோஷத்தில் முடியும் போது உண்மையான காதல்கள் தோல்வியிலையும் துக்கத்திலையும் தான் முடியும் அப்படிங்கிறது தான் எழுதப்படாத விதியாக இருக்குது. வலியும் வேதனையும் நம்மளை வந்து தாக்கும்போது தான் தெரியுது அது எவ்வளவு கொடூரமானதாக இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கே தெரியாது. வந்தவங்க நம்மளை ஏமாத்துறவங்களா, நம்மளை கடைசி வரைக்கும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் கரை சேர்க்கிறவங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கே தெரியாது. நம்ம காதல் உண்மையானதாக இருந்தது, ஒரிஜினலாக இருந்தது. அந்த உண்மையான காதலை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா புரிஞ்சிக்கலையா அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட நமக்கு தெரியல. ஒருவேளை நம்ம உண்மையான காதலை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்மளை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். அவங்களும் உண்மைத்தன்மையாக இருந்திருந்தால் நம்மளை பயன்படுத்திருக்கணும்னு அவங்க நினச்சிருக்க மாட்டாங்க. இந்த உண்மைக்கு துரோகம் செய்யணும் அப்படின்னு அவங்க நினச்சிருக்க மாட்டாங்க. நேர்மையான நம்ம காதல் அப்படிங்கிறது எதுலெல்லாம் நம்ம நேர்மையாக இருந்தோமோ அந்த நேர்மை அவங்களுக்கு இல்லை.
ஒரு காதல் உண்மைத்தன்மையோட ஒரு நேர்மையானதாக இருக்கணும் அப்படின்னா வெறும் பழக்கத்தில் மட்டுமே இருக்கிறதில்ல. அது உடல் ரீதியான நேர்மையும் இருக்கணும், மன ரீதியான நேர்மையும் இருக்கணும், நம்பிக்கை ரீதியான நேர்மையும் இருக்கணும், வார்த்தைகளில் நேர்மை இருக்கணும். இப்படி அது நிறைய விஷயங்கள் நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த காதல் சரியான பாதையில் சந்தோஷமான வகையில் வாழ்க்கை முழுசும் அதை கொண்டு போகும். காதல் கூட ஒரு வண்டி மாதிரி தானே. இரண்டு மாடுகள் சேர்ந்து இழுக்கும்போது தான் அது நேரான ஒரு பாதையில் போகும். இரண்டு சக்கரமும் சரியான பாதையில் பயணிக்கும். ஒருத்தர் மட்டுமே இழுத்து இழுத்து இன்னும் ஒருத்தர் இழுக்காமல் போனால் வண்டி எப்படி ஊர் போய் சேரும்? அதுதான் இப்போ நம்ம காதலாக இருக்குது. நீங்கள் மட்டுமே இழுத்தீங்க, நீங்கள் மட்டுமே கஷ்டப்பட்டீங்க, நினச்சிங்க, உருகுனீங்க, உண்மையாக இருந்தீங்க, நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்தீங்க. ஆனால் உங்களோட இணையாக வந்த அந்த இன்னொரு மாடுங்கிற அந்த ஒரு உயிர் அந்த வண்டிக்கு விசுவாசமாக இல்லை. நீங்கள் இழுக்க இழுக்க உங்கள் இழுக்கிற அந்த தன்மையிலையும் அந்த சக்தியிலும் தான் அந்த வண்டி நகர்ந்திருக்கு. அதை சும்மா ஒரு ஒப்புக்கு மட்டுமே பிடிச்சிக்கிட்டு கூடவே நடந்து வந்திருக்கிற அந்த இன்னொரு ஜோடி மாட்டை நம்ம என்ன சொல்ல முடியும்? ஸோ இதுதான் இங்கே நடந்திருக்கிற ஒரு விஷயம். நீங்கள் இழுத்து இழுத்து களைச்சி போயிட்டீங்க. நீங்களே இந்த வண்டியை இழுத்து இழுத்து இப்போ சோர்ந்து போயிட்டீங்க. அதுதான் இந்த வலி. இந்த காதலில் வந்து இப்படி பண்ணால் அவனுக்கு கோபம் வரும், அப்படி பண்ணால் அவளுக்கு கோபம் வரும் அப்படின்னு பார்த்து பார்த்து நடந்து காதல்னா இதுதான், இந்த காதலை அல்லது இவனுடைய கேரக்டருக்கு இவளுடைய கேரக்டருக்கு இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு காதலை ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்ட நம்ம துரோகத்தை ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் போயிடுச்சுல்ல. ஒரு ஏமாற்றத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடுச்சுல்ல. ஒருவேளை அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இந்த வலி நமக்கு பெருசாக பாதிச்சிருக்காது. சந்தோஷத்தினுடைய மறுபக்கம் வேதனை அப்படிங்கிறது அப்போ நமக்கு புரியாமல் போயிடுச்சு. இந்த சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கும்னு நினச்சோம், அது ஒரு நீடிச்ச தன்மையோடு நம்ம கூடவே இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதுதான் இப்போ நம்மளை முதுகில் குத்துற மாதிரி பழி வாங்குது ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும். இதை எப்படி தாங்கிறதுன்னு தெரியாமல் தான் தவிக்கிறோம், துடிக்கிறோம். ஆனால் நம்மளை விட்டு போனவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்கு எந்த வலியும் இல்லை, எந்த வேதனையும் இல்லை. காதல்னாலே கை சேர்ந்தால் மட்டும்தான் சந்தோஷம். கை சேராமல் போயிடுச்சுன்னா அதை விட கொடுமையான ஒரு வலி வேறு எதுவுமே இருக்க முடியாது.
எல்லாமே தெரியுது நமக்கு, இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு பாஸ்ட் க்ளவுடு தான் அப்படி நம்மளை விட்டு விலக்கி போயிடும்னு தெரியுது. ஆனால் மனசு ஏற்றுக்க மறுக்குது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம்தான், எல்லாமே நம்மளை கடந்து போகிடும் அப்படின்னு தெரியுது. ஆனால் மனசு ஏற்க மறுக்குது, அதையே தான் நினைக்க வருது. இதில் மிகப்பெரிய வலி அப்படி என்ன அப்படின்னா, நம்மளோட பழகினவங்க இன்னொருத்தரோட பழகுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் வலிகள் அதனுடைய உச்சத்தை காட்டுது. ரொம்ப பெரிய வேதனையை அங்கே தான் உருவாக்குது. ஆனால் இது ஒரு சாதாரண விஷயந்தான் அப்படின்னாலும் கூட அந்த மனநிலையில் இருக்கும்போது அதற்கு எத்தனை ஆறுதல் சொன்னாலும் அதுக்கு ஈடாகாது தான். ஒருத்தரை விட்டு ஒருத்தர் போகும்போது விலகி போனதுக்கப்புறம் அங்கே போய் இன்னொரு நபரோடு அவங்க வாழ்க்கையை தொடர்றதும் அதே வாழ்க்கையை அவங்க வாழறதும் அப்படிங்கிறது இயல்பான விஷயம்தான். அது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, அல்லது உங்களை காதலித்தவர் மட்டுமே அதை செய்யலை, அது ஒரு இயல்பான விஷயம்தான். நீங்களே இந்த காதலை மறந்துட்டா கூட நாளைக்கு வேறொரு நபரோடு நீங்கள் உங்கள் இல்லற வாழ்க்கையை நடத்தி தான் ஆகணும். நீங்கள் ஒருவேளை உங்கள் காதலரோடு எப்படியெல்லாம் பழகுனீங்களோ, எப்படியெல்லாம் இருந்தீர்களோ அதே மாதிரி தான் இப்பயும் இருந்து ஆகணும். ஸோ அதனால் நிலை அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். நம்மை விட்டு போனவங்க மட்டும்தான் அப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. இன்றைக்கி நம்ம வேணா அப்படி இருக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் நமக்குன்னு ஒரு வாழ்க்கை வரும்போது அப்படி தான் இருப்போம். ஒருவேளை நாம் யாரையாவது ஒருத்தரை ஏமாற்றிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா சேம் இதே வலியும் இதே சிந்தனையும் தான் அவங்களுக்கும் இருக்கும். நம்மை விட்டுட்டு போனவங்க இன்னொருத்தரோட எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற அந்த கற்பனை அவங்களுக்கும் இருக்கும். அந்த கற்பனை காட்சிகள் ஒவ்வொன்றும் அப்படியே வலியாக வந்து அவங்கள கொல்லும். நிலை என்பது ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். ஆனால் மனப்பூர்வமாக விட்டுட்டு போனவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பையே மனசுக்குள்ளே வர வைக்காமலே கூட இருந்தோம் பாருங்க, அதனால தான் நமக்கு பிரச்சனை. எந்த ஒரு முடிவையும் ரெண்டு விதமாக யோசித்து பார்ப்போம். யோசித்து பாருங்கள் நீங்களே. ஒரு காலேஜில் சேரும்போது கூட ஒரு படிப்புன்னு வரும்போது இதுவா அதுவா, இவங்களா அவங்களா, இந்த காலேஜா அந்த காலேஜா, இந்த கம்பெனியா அந்த கம்பெனியான்னு தான் நம்ம யோசிப்போம். ரெண்டு விஷயங்களை ஒப்பிட்டு பார்ப்போம், எது பெட்டரோ அதுக்கு போவோம் இல்லையா? அப்படியெல்லாம் இருந்த நாம காதலிக்கும் போது மட்டும் வருகிற அந்த வெற்றியும் சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்துட்டோம்.
தோல்வின்னு ஒன்று வரும்போது எப்படி இருப்போம், மனநிலை எப்படி இருக்கும், இதை தாங்கிக்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்குமா அப்படிங்கிற ஒரு யோசனையை அந்த ரெண்டு விதமான யோசனையில் ஒன்று மட்டுமே எடுத்துட்டோம். தோல்வின்னு வரும்போது வரக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம எடுக்கவே இல்லை. அதை ஒருவேளை எடுக்காததுனாலேயோ என்னவோ, அதை பற்றி யோசிக்காததுனாலேயோ என்னவோ, இப்போ ஒட்டுமொத்தமாக சேர்ந்து நம்மளை வாட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு தான் ஆகணும். சின்ன வயசில் அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க, அவங்க கூட போகாத, இவங்க கூட போகாத, அங்கே கூப்பிட்டா போகாத, அவங்க அது வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லி சாப்பிடாத அப்படின்னு சில விஷயங்கள் நம்மளை சொல்லியிருப்பாங்க, கவனப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் நம்ம கேட்டிருப்போம், அதே மாதிரி இருந்திருப்போம். அப்பா அம்மா சொல்ல கேட்டு பேச்சு மாறாமல் சேம் அதே மாதிரி இருந்திருப்போம். ஆனால் இந்த வயசில் யாருமே சொல்ல முடியாத விஷயத்த நம்மளே வேணும்னு எடுத்துக்கிட்டோம். காதல் வேணும், இந்த நபரோடு நம்ம காதலிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம். அன்னைக்கு சின்ன வயசில் அப்பா அம்மா சொல்ல மீறி ஒரு விஷயத்துக்கு நம்ம போயிருந்தாலோ, ஒரு தப்பு நடந்திருந்தாலோ அதை சரி பண்ணுறதுக்கு அன்னைக்கு அப்பா அம்மா இருந்தாங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் அதை சரி பண்ணிட முடியும் அவங்களால. அதை சரி பண்ணி நம்மளை மீண்டும் சந்தோஷமாக பழைய நிலைமையே அவங்கள வச்சுக்க அவங்களால முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி நாமே தேடிக்கிட்ட ஒரு விஷயம் நம்ம சந்தோஷத்தை கெடுக்குது அப்படின்னா அதை டீல் பண்ணுறதுக்கும் அதை ஹேண்டில் பண்ணுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு மிகப்பெரிய பொறுப்பு நாம தான். அன்னைக்கு எது நடந்தாலும் நமக்கான பொறுப்பு நம்ம அப்பா அம்மாவாக இருந்தாங்க. இதுக்கு அப்புறம் இன்னைக்கு அப்புறம் நடக்கிற இந்த விஷயங்களுக்கு நம்ம தான் பொறுப்பு. ஸோ நம்மளை நம்மளே டீல் பண்ணுற ஆளாக இருக்கும்போது எப்படி நம்ம இப்படி வழியில் உடஞ்சி உட்கார முடியும்? எப்படி நம்ம இந்த சோகத்தில் உட்காந்துட்டே இருந்தால் நம்மை தேற்றுறது யார்? நமக்கு ஆறுதலாக யார் வருவாங்க? யாரும் வரப்போகிறதில்ல. கண்டிப்பாக இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். அப்போ நமக்கான ஆறுதல், நமக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நம்ம மனசே சோர்ந்து உட்காந்துருக்கு அப்படின்னா, நம்மளை தேற்றி நம்மளை சந்தோஷப்படுத்தக்கூடிய நம்ம மனசே இன்னைக்கு பேச்சு மூச்சு இல்லாமல் உட்காந்துருக்குன்னா வேறு எப்படி நம்ம உருவாக முடியும்? வேறு எப்படி நம்ம இதிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்களேன். லைஃப்பில் பொதுவாகவே ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த தப்பு அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எப்படியெல்லாம் மூடி மறைக்கிறோம், எப்படியெல்லாம் அந்த தப்பை நியாயப்படுத்துறதுக்கு எப்படியெல்லாம் பொய் பொய்யாக பேசி பேசி அந்த தப்பை மறைக்கிறோம். அதே மாதிரி இப்போ ஒரு தப்பு நடந்துடுச்சு, ஏன் இந்த தப்பை மட்டும் மூடி மறைக்க முயற்சிக்கவே மாட்டேங்கிறோம்? கண்ணு முன்னாடியே வச்சு பார்த்து பார்த்து கவலைப்பட்டுட்டு இருக்கோம்.
தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டோம் ஒரு தப்பு, பிரேக்கப் அப்படிங்கிற ஒரு தப்பு வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்துருச்சு இந்த தப்பு. ஸோ இதை நம்ம மனசுக்கே தெரியாமல் நம்ம மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாமே. நமக்கு நாமே ஏதோதோ சொல்லி சமாதானப்படுத்தி மனசை மாற்றலாமே. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது, ஏதாவது ஒரு வலி வரும்போது சின்ன பசங்கன்னா அழுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு என்ன விஷயம் பண்ணால் அந்த வலி குறையும், அது தீரும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால அதை அழுவாங்க. ஆனால் அதே பெரியவங்க அந்த வலி வரும்போது இல்லை ஒரு விஷயம் நடக்கும்போது ஒரு டேப்லெட்டோ ஒரு இன்ஜெக்ஷனோ ஏதோ ஒன்று நேராக போய் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த வலி குறைஞ்சிரும் இல்லை மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் அவங்க தெளிவாக இருந்துருவாங்க. இப்போது இங்கே என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அழற நீங்கள் பெரியவங்கன்னு சொல்கிறதா சின்னவங்கன்னு சொல்கிறதா? பெரியவங்கன்னா அதை எப்படி க்யூர் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமில்ல. ஏன் இன்னும் குழந்தையாகவே இதுக்காக அழுதுகிட்டு இருக்கீங்க? எதுவும் தெரியாத மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க. ஸோ வலியோடு உட்காந்து ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அழுறதை விட்டுட்டு இந்த வலிக்கு என்ன மருந்துங்கிறத தேடுங்க. அந்த மருந்தை மனசுக்கு கொடுங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ரிலீஃப் ஆவீங்க, கண்டிப்பாக அதுலேருந்து க்யூர் ஆவீங்க. வேறொரு லைஃப் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கான விஷயத்தை தேடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.